வணக்கம், welcome to homemakers journal. August 2024 நாங்கள் திருச்சி போயிருந்தோம். அப்போது அங்கே இருக்கிற மலைக்கோட்டை கோயிலுக்கு போயிருந்தோம். அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னால் அப்போது உடனே போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் கூகுளில் ரூட் போட்டு தான் போனோம். ஸோ காரை வந்து முன்னாடியே பார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வழி கேட்டு உள்ளே நடந்து போனோம். மேபி பக்கத்தில் போகிற வரைக்கும் வழி இருக்கலாம், ஆனால் கூகுளில் எங்களுக்கு இப்படி தான் காட்டுச்சு. ஸோ காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ வழியை கேட்டு கேட்டு விசாரித்து போயிட்டுருக்கோம். ஆனால் ரொம்ப தூரம் நடந்து போன மாதிரி இருந்தது. இங்கே கோயில் யானை இருக்குது பாருங்கள். நாங்கள் வழி விசாரிக்கும் போது ஒருத்தவங்க சொன்னாங்க, மேலே வந்து கோயில் நட சாத்தி இருக்கும் அப்படின்னாங்க. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் மேலே போனோம். மேலே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உச்சி பிள்ளையார் கோயில் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்துருக்கும். ஆனால் இங்கே தாயுமான சுவாமி கோயில் இருக்குது, அந்த கோயில் தான் நட சாத்தி இருந்தாங்க. அவங்க காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் 4 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் நட திறந்துருக்கும். நாங்கள் வரும்போது அந்த கோயில் நட சாத்தி இருந்தனால நாங்கள் உச்சி பிள்ளையார் மட்டும்தான் இன்றைக்கி பார்த்தோம். உள்ளே வந்ததும் காலணிகள்லாம் கழட்டி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்ட் மாதிரி இருந்தது. ஸோ நாங்களும் எங்களோடதெல்லாம் எடுத்து அங்கே வச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அங்கே கடைகள்லாம் இருந்தது, அர்ச்சனை தட்டு வாங்குறதுக்கு, அப்புறம் பிரசாதத்துக்கெல்லாம். ஆனால் நாங்கள் ஒன்றும் வாங்கலை. ஸோ அப்படியே ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பித்தோம். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் உச்சி பிள்ளையார் கோயில் வரைக்கும் 417 ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஏறது ரொம்ப சிரமமாக இருந்தது. தண்ணி வேறு எடுத்துகிட்டு வரல. அப்புறம் கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு கடையில் ஜூஸ் வித்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வாங்கி குடித்தோம். ஆனால் அங்கங்கே உட்காந்து உட்காந்து தான் போனோம். என்னால் கண்டினியூஸாக ஏறவே முடியலை. இந்த தாயுமான சுவாமி கோயில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்காகவும் சுகப்பிரசவத்துக்காகவும் வழிபடுறதுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கீழேருந்து தாயுமான சுவாமி கோயில் வரைக்கும் கிட்டத்தட்ட 330 ஸ்டெப்ஸு. அது வந்து ஏறது ரொம்பவே சிரமமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே இருந்து மேலே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு ஏறது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து தாயுமான சுவாமி கோயில் இருக்குது. ஸோ சுவாமி சன்னதி எப்போ திறந்துருக்கும் அப்படின்னு போர்டில் வச்சுருந்தாங்க, அதை எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் அது வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலில் திறந்துருக்கிற டைம் வரணும். பார்க்கலாம் எப்போ வர முடியுதுன்னு. இந்த இடத்துல இந்திய தொழில்துறை ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை வந்து மான்யூமெண்ட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. யாராவது இதுக்கு தீங்கு விளைவிக்க நினச்சாங்கன்னா என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னு அந்த போர்டில் வச்சுருக்காங்க. ஸோ கீழே இருந்து மேலே ஏறுறது நம்மளே தான் ஏறிக்கணும். எலிவேட்டரோ விஞ்சோ அந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. வயசானவங்களாம் ஏறணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கீழே இருந்து மேலே ஏறும்போது பிடிச்சிட்டே ஏறுறது, கைப்பிடி எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. உட்காரணுன்னா இந்த மாதிரி ஓரமாக உட்காந்துக்கலாம். இப்போ வந்து மேலே வந்தாச்சு. உச்சி பிள்ளையார் கோயில் அந்த இடத்துல தெரியுது பாருங்க. மேலே வந்து கடைகளும் இருந்தது. அதே மாதிரி உட்காரதுக்கும் இந்த இடத்துல சேர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கேருந்து வியூ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அங்கே பாருங்க, ஸ்ரீரங்கம் கோயிலும் தெரியுது.
கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போது உச்சி பிள்ளையாரை பார்க்கலாம் அப்படின்னு ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கோம். கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால் உள்ளே எதுவும் வீடியோ எடுக்கலை. நான் சுவாமி தரிசனம் ரொம்ப நல்லபடியாக இருந்தது. நல்லா பக்கத்தில் நின்று ரொம்ப நேரம் மனசார சாமி கும்பிட்டோம். ஸோ கோவிலை சுற்றி வரும்போது பின்னாடி வியூ நல்லா இருந்தது விண்டோ வழியாக பார்க்கும்போது. ஸோ அதனால் அதை தான் கொஞ்சம் கவர் பண்ணேன். ஸோ இப்போ வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இறங்கும்போது அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா செவுத்துல எழுதியிருந்தாங்க எழுதவோ கிறுக்கவோ கூடாதுன்னு. ஆனால் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க தெரியுமா? அவங்கெல்லாம் படித்தவங்க தானே, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த இடத்துல கூட பாருங்கள் உட்கார்றதுக்கு சேர் இருக்குது. மேலே ஏறுறதை விட இறங்குறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. டைமுமே ரொம்ப கம்மியாக தான் ஆச்சு. இத்தனைக்கும் நாங்கள் அங்கங்கே நின்று பிக்சர்ஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் சீக்கிரம் கீழே இறங்கிட்டோம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் திருச்சி வந்திருந்தப்போ திருவானைக்காவல் கோயில், Butterfly Park, அப்புறம் எந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம் அதை பற்றியெல்லாம் vlog போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். அடுத்தது வந்து ஸ்ரீரங்கம் கோயில் போவோம், அந்த வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.